வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப சத்தான கோதுமை ரவை வச்சு தான் ரொம்ப சிம்பிளான உப்புமா ரெசிபி. எல்லாருக்கும் கோதுமை ரவை உப்புமா தெரியும். இது பிகினர்ஸ்க்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். முக்கியமாக பச்சை பட்டாணி சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுவும் கோதுமை ரவை உப்புமாவில் பச்சை பட்டாணி போட்டு சாப்பிட்றது எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இது பிகினர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் சூடானதும் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இது அந்த அளவுக்கு ஊற்றிட்டா தான் உப்புமா ட்ரையாக இல்லாமல் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வெடித்ததுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நான் செய்ய போகிறது வந்து மூணு பேருக்கு எந்த அளவுக்கு உப்புமாவோ அந்த அளவுக்கு அளவுக்கு தான் நான் எல்லாத்தையுமே காமிச்சிருக்கேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணது இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெங்காயத்தை பொன்னிறமாக வர முடியும் நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது வெங்காயம் நல்லா இது மாதிரி ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருந்தா தான் உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மாதிரி நல்லா வதங்கட்டும். அடுத்து நம்ம இதில் இந்த உப்புமாக்கேற்ற காரத்துக்கு நான் ப நாலு பச்சை மிளகாய் இது மாதிரி ஒரு இன்ச் அளவுக்கு கட் பண்ணி இப்போ இதில் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது மாதிரி பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து கோதுமை ரவை உப்புமானாலே ரொம்ப முக்கியமானது இஞ்சி தாங்க. நான் ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி துண்டு இது மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து இப்போ கடாயில் சேர்த்துக்கோங்க. கோதுமை ரவை உப்புமானாலே இஞ்சி துண்டு கண்டிப்பாக இஞ்சி துருவி இது மாதிரி சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பச்சை பட்டாணி கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை பட்டாணி அரை கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ வதக்கிட்டு இப்போ இந்த கோதுமை ரவை வந்து நம்ம எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ, நான் நூறு எம்எல் அளவுக்கு இருக்க டம்ளரில் மூணு பேருக்குன்னா மூணு டம்ளர் எடுத்திருக்கேன். அப்போ ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அதுக்கு வந்து மூணு டம்ளர் எடுத்தனால ஒம்பது டம்ளர் தண்ணி சேர்த்துக்கேன் சேர்த்துட்டேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஆளுக்கு வந்து நூறு எம்எல் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். இந்த உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா கொதி வரட்டும். அதாவது எதுக்குன்னா பச்சை பட்டாணி வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் இது மாதிரி கோதுமை ரவை நம்ம டம்ளரில் எந்த டம்ளரில் தண்ணி ஊற்றினோமோ அதே டம்ளரில் நம்ம கோதுமை ரவையை நம்ம அளந்து போட்டுக்கணுங்க. இப்போ கோதுமை ரவை சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கண்டிப்பாக மூடி வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. தண்ணி வந்து இந்த அளவுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணுங்க. கோதுமை ரவை நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து சாப்பிட்ணும். நல்லா இது வந்து வேகட்டும். ரொம்ப தண்ணி பதமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப உப்புமா வந்து ட்ரையாகவும் இருந்தால் நல்லா இருக்காதுங்க. அதுக்காக தான்.
இப்போ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உப்புமா வந்து தண்ணி பதமாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம திருப்பி மூடி வச்சு தான் இந்த உப்புமாவை வேக வைக்க போகிறோம். எப்பயுமே நம்ம கோதுமை ரவை உப்புமா வந்து மூடி வச்சு நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் அது நல்லா ஃபுல்லாக வெந்திருக்கும். இப்போ நம்ம மூடி வச்சு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப அருமையான ரொம்ப சுவையான கோதுமை ரவை உப்புமா ரெடி பண்ணிட்டோம். இப்போ பாருங்களேன், தண்ணி பதமும் இல்லாமல் ரொம்ப ட்ரையாகவும் இல்லாமல் இருக்குது பாருங்களேன். இந்த அளவுக்கு பதம் கண்டிப்பாக இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கோதுமை ரவை உப்புமா ரொம்ப சத்தானது ரெடி ஆயிடுச்சு. வாரத்துக்கு ஒரு முறை இது மாதிரி பச்சை பட்டாணி சீசன் வரும்போது கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த கோதுமை ரவை உப்புமா இது மாதிரி பச்சை பட்டாணி போட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்களா இந்த வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.